அண்மையில பிரபல யூடியூபரான தவகரன் சங்கவி அவர்கள் கல்லியங்காடுல டெய்லி ஃபேஷன் என்ற பெயர்ல ஒரு க்ளோத்திங் ஸ்டோர் ஒன்று ஆரம்பிச்சிருந்தவர். அவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். அந்த க்ளோத்திங் ஸ்டோருக்கு கேமரா பூட்டுறதுக்காக கேட்டிருந்தவர். நாங்களும் அவருக்கு 5 MB கேமராவும் வைஃபை கேமராவும் போட்டு தரதுக்கு கேட்டிருந்தாங்க. அவருக்கு மோமெண்ட் சரி அவருக்கு இந்த கேமரா பூட்டி கொடுத்திருந்தாங்க. நாங்கள் இந்த கேமரா வேலையை கிட்டத்தட்ட 8 வருட அனுபவம் வாய்ந்த டெக்னீஷியன் மூலமா மிகவும் நேர்த்தியாவே செய்து கொண்டு வரோம். இந்த கேமரா எல்லாமே உங்களுக்கு 2 வருட உத்தரவாதத்துடன் வரும். அதோட அவர் கேமராக்கு இந்த வியூ பாக்குறதுக்காக மானிட்டரும் ஒன்று கேட்டிருந்தார். நாங்கள் கிக் விஷன் 3 வருட உத்தரவாதத்துடன் வார இந்த மானிட்டரும் அவருக்கு பூட்டி கொடுத்திருந்தாங்க. இந்த கேமராலாம் ஃபிக்ஸ் பண்ண அப்புறம் இந்த கேமரா அந்த வியூ வந்து இந்த மாதிரி இருந்துச்சு. நாங்கள் வாடிக்கையாளர் கேட்டபடியே கேமராலாம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்ததால வாடிக்கையாளரும் திருப்தி. உங்களுக்கும் இந்த மாதிரி வீடுகள் கடைகளுக்கு கேமரா பூட்டணும்னு சொன்னா கீழே தெரியுற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா எங்களுடைய மெயின் பிரான்ச் வந்து யாழ்ப்பாணத்துல ஸ்டாண்டி ரோட்ல இருக்கு. அங்க வந்தாலும் நீங்க எங்களை தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அப்படி இல்லைன்னு சொன்னா எங்களுடைய அடுத்த கிளை வந்து நெல்லியடியில மகாத்மா வீதியில இருக்கு. அங்க வந்தாலும் நீங்க எங்களை தொடர்பு கொண்டு கேமரா பூட்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. நன்றி.
நாங்கள் டெய்லி ஃபேஷன் கடை வந்து ஆரம்பிச்சிருந்த நாங்கள் இதுக்கு வந்து CCTV camera பூட்டுறதுக்காக வீகோ நைட்டு பார்க்க நாங்கள் தொடர்பு கொண்டது. நாங்கள் தொடர்பு கொண்டதுக்கு அமைய பார்த்தீங்கன்னா அவங்க கோட்டேஷன் தந்ததா இருக்கட்டும், அவங்க அணுகுமுறையாக இருக்கட்டும், எல்லாமே சிறப்பாக இருந்ததுன்னு சொல்லலாம். அதே மாதிரி நான் கேட்டுக்கொண்டதுக்கு நாங்கள் வந்து உடனே வந்து இந்த சேவையை வந்து ஃபுல்லா எங்களுக்கு செய்து தந்துருச்சு. நம்ம எல்லா இடங்களுக்கும் எந்தெந்த இடங்களுக்கு கேமரா பூட்டணும், எந்தெந்த ஆங்கிள் பூட்டினாங்க எங்க தெரியும் என்று சொல்லி எல்லா அவங்க எல்லா ஆலோசனைகளையும் வழங்கி எங்களோட ஆலோசனைகளையும் பெற்று அதுக்கு ஏற்ற மாதிரி கேமராக்கள் எங்கெங்க பூட்டோம்னு சொல்லி வடிவா பூட்டி தந்திருக்கிறேன். ரொம்ப நன்றி. இவன் சேவை வந்து ரொம்ப பிடிச்சு கொண்டுச்சு. நீங்களும் கேமரா பூட்டுறீங்களா இருந்தால் வீகோன் ஐடி பார்க்க தொடர்பு கொள்ளுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எனக்கு பிறகு வந்து இந்த கேமராக்கள் பூட்டினா பிறகு எங்கட பேர் பலகை பூட்டியாச்சு. அப்ப பேர் பலகை பூட்டினா அப்புறம் பாத்தீங்கன்னா கேமரா வந்து உள்ளுக்கு மறைஞ்சிட்டு அதை வந்து திருப்பி வெளியில எடுத்து போட்டோம்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதையும் வந்து உடனே வந்து அவன் சேவையில வேகமா வந்து செய்து வந்துருச்சு. நம்ம அதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்படி எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா இந்த தொடர்பு கொள்றது வந்து ஈஸியா இருக்கு. அவங்க தொடர்பு கொண்டு அவங்க சேவையை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. நல்ல சேவை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா 7 வருடங்களுக்கு மேற்பட்டதாக அவங்க சேவை இருக்குது. நல்ல அனுபவம் வாய்ந்த தொழில்நுட்ப உத்தியோகத்தர் எல்லாம் இருக்கணும். நல்லா இருக்கும். நீங்க கட்டாயம் ஒருக்கா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி.